நம்ம குழந்தைங்களுக்கு இப்படியெல்லாம் பழம் வாங்கி இப்படியெல்லாம் வச்சுட்டா அவங்க பாட்டுக்கு வேணுங்கிறது எடுத்து, ஆனால் என்ன கத்தி கையில் கொடுக்காதீங்க. சின்ன பிள்ளைங்களாம் ஒரு சிக்ஸ்த்து படி ஃபிஃப்த்து படிக்கிற வரைக்கும் பிள்ளைங்கக்கிட்ட கையில் சிக்ஸ்த்து வரைக்குமே கையில் கத்தியே கொடுக்காதீங்க. அவங்க எவ்வளோ தூரம் கேட்டாலும் சரி எப்படியாவது கட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் நமக்கு தான் ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். ஆழமாக கட் பண்ணிட்டா அதுங்களுக்கும் கஷ்டம். அதனால் தயவு செஞ்சு கத்தி கொடுக்காதீங்க. ஆப்பிள் எல்லாம் கழுவி கொடுத்துருங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டோம். ஒரு ஆப்பிள் சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு. இப்படி வாங்கி வச்சுட்டா கழுவி சாப்பிட்றாங்களான்னு நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கணும், அவ்வளோதான். மீதி இதெல்லாம் கூட அப்படியே சாப்பிட்றது தான். இது உரிச்சு கொஞ்சம் உரிச்சு கொடுத்துட்டா அவங்களே உரிச்சு சாப்பிடுவாங்க. டேலண்டான பிள்ளைங்கன்னா அதுங்களே உரிச்சு சாப்பிடும். வாழைப்பழம் சொல்ல தேவையில்ல, அவ்வளோதான். இது மாதிரி வாங்கி வச்சுட்டா இது கூட அவங்களே இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்னா மிச்சரெல்லாம் பாருங்க, முறுக்கு சுட்டு வச்சுருக்கேன். வேணும்னா கிண்ணம் எடுத்து ஒன்று ரெண்டு எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. மிச்சரு ஸ்வீட்டு, ஸ்வீட்டுக்கு தான் கொஞ்சம் சண்டை, அதுவும் அப்படியே சமாதானம் ஆகிடுவாங்க. பிஸ்கெட்டு அவங்கவுங்க விருப்பமான பிஸ்கெட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத சாப்பிடுவாங்க. பிஸ்கெட் பிரச்சனை வரல, ஸ்வீட்டு பிரச்சனை வந்துருச்சு காலையில். ஆனால் பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருக்கறனால பொழுது போகிறது தெரியல. எல்லாம் எல்லாம் போயிட்டாங்கன்னா கஷ்டம். ஒருத்தையும் என்ன வேலை செஞ்சாலும். நிறையா வந்தது, இவ்வளோ காலி ஆயிடுச்சு ஒரு நாளில். ஒரு நாளில் அரை நாள் தான் இருக்குது. மிச்சர் ஒன்றும் கட் பண்ணல, பண்ணுவாங்க மத்தியானத்துக்கு மேலே. இது மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு விருப்பத்துக்கு சாப்பிட்டுக்குவாங்க. உடம்புக்கும் நல்லது. வெயிலுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் பழம் ஐட்டமாக வாங்கி கொடுங்க, ஆயில் ஐட்டமே வாங்கி தராதிங்க. ஏதோ ஒன்று, அவ்வளோதான். ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அப்பப்போ போய் பக்கத்தில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதோ இது வரைக்கும் இல்லை. இனிமேலாம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வாரம் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு முறை போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவா. அப்படி இப்போ பசங்க இருக்கிறனால ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு முறை, ஒரு தரம் வேறு பழம், இன்னொரு முறை வேறு பழம், அந்த மாதிரி. ஆனால் ஆப்பிள் எப்பயுமே இருக்கும். ஆப்பிள் வாழைப்பழம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படி, சாத்துக்குடி வாங்கிட்டு வந்திருக்கா அப்படி, ஆரஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கா அப்படி, ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படி. அம்மா இந்த ப இது பழம் பேர் என்ன? ஐயோ மறந்துச்சு, வாயில் இல்லைங்களே. என்ன பழம்? ஐயோ எனக்கு மறந்துச்சு. என்ன ஆப்பிளா? என்ன ஆப்பிளா அது தெரியல, பார்க்குறவங்க சொல்லுங்கள். இது ஒரு இன்னும் இருக்குது அடியிலலாம் நிறையா. அதாவது ஒவ்வொரு டஜன் வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஒவ்வொரு கிலோ வாழைப்பழம். ரெண்டு சீப் வாங்கிட்டு வந்தாங்க, காலி ஆயிடுச்சு. எல்லாருமே வாழைப்பழம் நைட்டில் சாப்பிடுவோம். இப்போது இந்த இந்த பழம் ஐட்டம், இது தீ தீனி ஐட்டம். ஸ்வீட் ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. பிஸ்கெட் ஒரு அஞ்சு பிஸ்கெட் இருந்தது, அங்கங்கே இருக்குது. மிச்சர் ஒரு பாக்கெட் இருக்குது. இது வந்து காரம் ஐட்டத்தை முறுக்கு சுட்டு வச்சுருக்கோம். அந்த பக்கெட் நிறையா இருந்தது, ஒரு கால் பக்கெட் இருக்குது. முறுக்கு காலி ஆயிடுச்சு. இப்போது நல்ல வெயில். இப்போ ஏதாவது ஒரு ஜூஸ் போடலாங்களா? வாங்க, என்ன ஜூஸ் போடலாம்? ஆரஞ்சு ஜூஸ் போடலாங்களா? சூப்பரா. ஆ ஒரு ரெண்டு பழம் எடுத்து போடலாம். நல்ல பழமாக இருக்கிறத எடுத்து ரெண்டு பழம் ஆரஞ்சு ஜூஸ் போடலாம். வாங்க, சூப்பராக ஆரஞ்சு ஜூஸ் ரெண்டு பழமோ மூணு பழமோ. நல்ல கடையில் போய் நல்ல ஐட்டம் தான் வாங்குவோம். அப்படி இந்த ரோடு மேலே இருக்கிறதெல்லாம் எப்பயுமே வாங்க மாட்டேன். அப்படி எங்கள் சாரும் அதே மாதிரி தான், எங்கள் சன்னும் அதே மாதிரி தான். அதே மாதிரி தெருவில் வந்தால் விலை கேட்டு வாங்கக்கூடாது. கடையில் போனால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு அவன் சொல்கிறது கரெக்ட் தான், யோசிப்பேன். சூப்பர் மார்க்கெட்டு, ஹோல்சேல் கடை, எல்லா கடைக்கும் போனால், சும்மா சாதாரண பெட்டி கடையில் கூட போனால் இந்த ரேட்டுன்னு அந்த காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன் இல்லைங்களா? தெருவில் வந்தால் மட்டும் பாதிக்கு பாதி ஏன் கம்மியாக கேட்குறாங்கெல்லாம். பூண்டு நூற்றம்பது ரூபாய்னா நூறுரூபாய்க்கு தரியா, எண்பது ரூபாய்க்கு தரியா, புளி எண்பது ரூபாய்க்கு தரியா, அது மாதிரி எல்லாம் கொண்டாடுற பொருளெல்லாம் இப்படி கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் கேட்குற வேலை வச்சுக்காதீங்க மம்மி இனிமேல். அவங்க பத்து ரூபாய்க்காக தான் தெருவில் வராங்க. அந்த பத்து ரூபாயை நீங்கள் விலை பேசினா எப்படி அப்படின்னு திட்டுவோம். அவன் இருக்கக்குள்ளே தெருவில் இருக்கிற பொருள் விலை பேசி வாங்கக்கூடாது. அவங்க சாரும் அதே பழக்கம்தான். ஆனால் யோசிச்சா நல்லா தான் பரவாயில்ல. ஆனால் தெருவில் வரவங்களும் கேடிங்க தெரியுங்களா, சரிக்கு சரி வச்சு விற்பாங்க. எங்கள் பையனுக்கு அதெல்லாம் சொன்னால் ஏறுறதில்ல. உங்கள் கடையில் போங்க நூறுரூவா பொருள் இவங்க தெருவில் போனால் நூற்றம்பது ரூபான்னு விற்பாங்க. அதனால தான் நம்ம பத்து இருபது குறைச்சி கேட்போம். சரி, நம்ம நடக்க மாட்டாதவன் சித்தப்பன் வீட்டில் பொண்ணு கட்டின கதையாக இந்த பழமொழி இருந்தெல்லாம் நடந்து நடந்து அங்கங்கே யார் தேடுறது, அதனால் முறை இல்லாதே பொண்ணு கட்டிக்கலான்னு யோசிப்பாங்களாம். அந்த கதையாக நம்ம நடந்து வண்டி எடுக்கணும், இல்லை நடந்து போகணும், பஸ்ஸு பிடிக்கணும், ஆட்டோ பிடிக்கணும், அதுக்கு வீட்டுக்கிட்ட வரதே நல்லா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பத்து ரூபாய் அதிகனாலும் வாங்கிக்கலாம்னு நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. தெருவில் வர்றது ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, பத்து ரூபா போனாலும் நாம் கை வச்சு பொறுக்கி, அதுவும் இப்போ விட்றதில்ல, இப்போ கை வச்சு பொறுக்கு நிறைய பேர். நம்ம பூண்டெல்லாம் நம்ம பொறுக்கி நல்ல பூண்டாக எடுக்கலாம். கடையில் அப்படி கிடையாது, அவன் அள்ளி போட்டு கொடுப்பான், அதுதான் அந்த கிட்ட கூட போக முடியாது. ஆனால் காய்கறி கடையெல்லாம் பொறுக்கி வாங்கலாம். இது மாதிரி சொல்ல போனால் நிறையா இருக்குது இன்னும் என்னென்னமோ. ஆனால் எங்கள் பையன் அந்த மாதிரி எங்கே போனாலும் விலை கேட்டு வாங்கக்கூடாது, கொடுத்தது வாங்கிட்டு வந்துடணும், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். அவங்கெல்லாம் போக போக மாறுவாங்களோ இல்லை அப்படியே தான் ஓட்டுவாங்களோ தெரியல. நம்ம காலம் இப்படி தான். நான்லாம் விலை கேட்டு தாங்க வாங்குவேன். அவன் என்ன சொன்னாலும் சரி விலை கேட்டு தான் வாங்குவேன். நூற்றம்பது ரூபானா ஒரு நூறுரூபாய் கேட்பேன். எனக்கு தெரியும் அவங்க ஐம்பது ரூபா வச்சு விற்கிறாங்கன்னு. அப்படி இல்லையா ஒரு இருபது ரூபா சேர்த்து ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுங்கம்மா, இல்லைன்னா போயிட்டே இருப்பா, காசு என்னது பொருள் ஒன்று கிளம்புன்றுவேன். அவ்வளோதான். ஜாலியாக பாருங்கள், ஜாலியாக அப்படியே பெல் பட்டனில் கை வச்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் அந்த லைக் பண்ணுறதுல கை வச்சு ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க. வாங்க, இந்த லீவை என்ஜாய் பண்ணலாம். இன்னும் ஒரு நாலு நாள் அப்புறம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்னும் நாலு நாள் தான் சென்னையில். அதுக்கப்புறம் அது இந்த ரெண்டு நாள் வெளியில் எங்கேயா போவோம், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போவோம். அப்புறம் சேலம், கோயம்புத்தூர், திருப்பத்தூர், தருமபுரி அப்படி லைனாக போயிட்டு ஒரு இருபது நாள் கழித்து தான் வந்து சேருவோம் சென்னைக்கு.